யாப்பிலக்கணத்தில் நேரசை நிறையசை பற்றி நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அசை அப்படின்னா நாவால் அசைக்கப்படுவது, ஒலியை நாவால் அசைக்கப்பட்டு பொருளை பிரிப்பது தான் அசை. இது நேரசை அப்படின்னா நான்கு வகையில் வரும். தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. நிறையசைனா இருகுறில், இருகுறில் ஒற்று, குறிலும் நெடிலும், குறில் நெடில் ஒற்று. இதில் வெண்பாவினுடைய சீர்னு பார்த்தீங்கன்னா ஈரசை சீரிலையும் வெண்பா அமையும், மூவசை சீர்லையும் வெண்பா அமையும். ஈரசை சீரில் வெண்பா அமைஞ்சிச்சுன்னா அது ஏர்சீர் வெண்டலைன்னு பேர். மூவசை சீரில் வெண்பா அமைஞ்சிச்சுன்னா அது வெண்சீர் வெண்டலைன்னு பேர். எப்படி அப்படின்னா முதல் சீர் வந்து தேமா புளிமாவில் முடிஞ்சதுன்னா அடுத்த சீர் வந்து நிறையில ஆரம்பிக்கும். முதல் சீர் வந்து கூவிலம் கருவிலத்தில் முடிஞ்சுன்னா அடுத்த சீர் நேரில் ஆரம்பிக்கும். அதான் மாமுன் நிறை விளமுன் நேர்னு பேர். அது ஈரசை ஏர்சீர் வெண்டலை. மூவசை சீராக இருந்தால் தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு காயில் வந்து முடியும். அடுத்த சீர் நேரில் ஆரம்பிக்கும். அது மூவசை சீரில், அதுக்கு வெண்சீர் வெண்டலைன்னு பேர். இது ரெண்டும் சேர்ந்து தான் வெண்பாவுடைய இலக்கணம். இப்போ ஈரசை சீர் வெண்பாவை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு, 1048வது குறள். இதை பார்த்தீங்கன்னா முதல் சீர் பாருங்கள், தேமாவில் முடியுது, மாவில் முடியுது. வரு சீர் வந்து வரு நிறையில் ஆரம்பிக்குது. அப்போ மாமுன் நிறை, அப்போ ஏர்சீர் வெண்டலை. அதே போல் இப்போ அதே குறள் பார்த்திங்கன்னா கொன்றது பாருங்கள், கூவிலத்தில் முடியுது. எதில் ஆரம்பிக்குது? நேரில் ஆரம்பிக்குது. அப்போ விலமுன் நேர். இப்போ விலமுன் நேராக இருந்தாலும் மாமு நிறையாக இருந்தாலும் அது இயற்சீர் வெண்டலை. வெண்பாவுடைய இலக்கணம் தான் அது. ஈரசை சீர்களால் ஆக்கப்பட்ட இந்த குறள். இது எல்லாமே ஈரசை சீர் தான் வரும். மூவசை சீர் வெண்பா அப்படின்னா காய் வரணும். தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், குவிலங்காய்னு வந்து அடுத்த சீர் எதில் ஆரம்பிக்கணும்? நேரில் ஆரம்பிக்கணும். அதான் காய்முன் நேர்னு பேர். அது மூவசை சீரில் அது வெண்சீர் வெண்டலைன்னு பேர். இப்போ யாதானும் நாடாமல் ஓராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, இந்த குறளை பார்த்தீங்கன்னா யாதானும் யா நெடில் தா நெடில் நும் குரலோட ஒற்று. அப்போ எல்லாமே நேர் தான். அப்போ தேமாங்காய், காய் முன் நேர் வருது இல்லைங்களா? காய் முன் நேர் வருது. அதே போல் எல்லாமும் பார்த்திங்கன்னா இதுவும் காய்முன் நேர் வருது. இப்போ காய்முன் எல்லா குறளும் பார்த்திங்கன்னா எந்த சீரையும் பார்த்திங்கன்னா காய்முன் நேர் வந்திருக்கு. எனவே இது வந்து மூவசை சீர் வெண்பா அப்படின்னு பேர். அதாவது மூவசை சீராக இருந்தால் காயில் முடிஞ்ச பிறகு அது எதில் நேரில் தான் ஆரம்பிக்கும். முதல் சீர் காயில் முடியும், அடுத்த சீர் நேரில் தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.